நாடி ஜோதிடம் ஆல்ரெடி ஒரு ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருக்கு, உங்களுக்கான ஒரு குறிப்புகள்லாம் அதில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கைரேகை அப்படின்னு வாங்குறதுக்கு உண்டான காரணம், இந்த ரேகைகள் மூலமாக தான் உங்களுக்கு உண்டான இந்த கட்டுகள் இருக்குன்னு சொல்கிறீங்களா? அதை எப்படி பிரிக்கிறீங்க? எது எந்த அடிப்படையில் பிரிக்கிறீங்க?
அதாவது இப்போ நம்ம ரேகை சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ அந்த ரேகை நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த ரேகைக்கு ஒரு பெயர் இருக்குது.
ம் சித்தர்கள் தான் இந்த ஓலைச்சுவடிகளை எழுதுனதா நீங்கள் சொல்கிறீங்க. சித்தர்கள் எழுதி வச்சது அப்படின்னு ஏற்கனவே பிறந்தவர்களுக்கு எழுதி வச்சிட்டாங்க. சரி, சித்தர்கள் அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா பிறப்புகள் அப்படின்னு பல்லாயிரம் கோடியான நபர்கள் இன்றைக்கி பிறந்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் யார் எழுதுனது அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ உள்ள நடைமுறையில் உள்ள ஒரு இளைஞர் போய் கேட்டாலும் அவங்களுக்கு அந்த பலன்களை நீங்கள் அங்கேருந்து சொல்கிறீங்க. பிறந்த குழந்தைகள் ஒரு ரெண்டு வயசு, மூணு வயசு, அஞ்சு வயசு அவங்களுக்கு வந்து கேட்டாலும் அவங்களோட ரீதியில் சொல்கிறீங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் யார் எழுதி வச்சுட்டு போனது அப்படிங்கிற கேள்வி தான்.
இப்போ நமக்கு ஆசைகள் வந்து நிறைய இருக்கும், இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த படிப்பு தான் படிக்கணும்னு. ஆனால் அதற்கான அமைப்பு நமக்கு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம நூறு சதவீதம் நாடி ஜோதிடத்தில் நம்ம கணிச்சு சொல்லிடுறோம். வீடியோ மூலியமாக நான் மக்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் யார்கிட்டயாவது நாடி ஜோதிடரை போய் பார்த்து உங்களுடைய சுவடிகள் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பணம் உங்களிடத்துல கேட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அதற்கு தகுதியானவர்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்கலாம். பரிகாரம் சொல்றதுனால நாடி ஜோதிடர் தவறுன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பணம் கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம தவிர்த்துக்கலாம்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஓலைச்சுவடி மூலமாக பார்க்கப்படும் நாடி ஜோதிடம் துல்லியமாக சொல்லப்படுவதற்கு பின்னால் இருக்கும் ரகசியங்கள்லாம் என்ன? பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்காக நாடி ஜோதிடர் பிரசாத் அவர்கள் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒருத்தரோட பாஸ்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதகம் பார்த்தாலே கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்லிடுறாங்க. நிறைய வகையான ஜோதிடங்கள் இருக்குது. அதில் ஜோதிட முறையில் நம்ம என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்னோடய ஃப்யூச்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜாதகம் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை தாண்டி நாடி ஜோதிடம்னு எதற்காக நான் வந்து நாடி ஜோதிடம் பார்க்கணும் முதல்ல?
அதாவது இப்போ மற்ற ஜோதிட முறை அது எல்லாமே வந்து அவங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறது.
ம்
இப்போ நான் இருக்கேன்னா நான் ஒரு பத்து வருஷம் அந்த துறையிலிருந்து என்னுடைய அனுபவம் என்னவோ அதை சொல்கிறேன். ஆனால் நாடி ஜோதிடம்ங்கிறது இதுக்கு முன்னாடியே வந்து எழுதி வைக்கப்பட்டது. அதில் இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ரிஷிகள் சித்தர்கள் வாழ்ந்த காலங்களில் இந்த மனிதர் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்படி எழுதி வச்சிருக்கிறதுனால அது சொல்லக்கூடிய பலன்கள் வந்து முழுமையாக எல்லாருக்கும் ஒத்து போகுதுங்க.
ஓகே. இந்த மாதிரி நாடி ஜோதிடத்தை அணுகி வர்றவங்களுக்கு முதல்ல கைரேகை அப்படின்னு ஒன்று கேட்குறீங்க, சரியா?
ஆமாங்க.
நாடி ஜோதிடம் ஆல்ரெடி ஒரு ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருக்கு, உங்களுக்கான ஒரு குறிப்புகள்லாம் அதில் இருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கைரேகை அப்படின்னு வாங்குறதுக்கு உண்டான காரணம் தான்,
ஏன்னா அந்த நாடி ஜோதிடத்துக்கு முதன்மையே அந்த கை ரேகை தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு பெயர் இருக்குங்க. ஒரு ஆயிரத்தெட்டு வகையான ரேகைகள் இருக்குது. அந்த ஆயிரத்தெட்டு வகையான ரேகைகளை தான் அந்த மக்கள் பிறந்திருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஆறு சுவடிகள் கட்டு எங்ககிட்ட இருக்குது. இப்போ அதன் மூலியமாக தான் அந்த பலன்களை சொல்லிகிட்டு இருக்கோம்.
இந்த ரேகைகள் மூலமாக தான் இந்த உங்களுக்கு உண்டான இந்த கட்டுகள் இருக்குன்னு சொல்கிறீங்களா? அதை எப்படி பிரிக்கிறீங்க? எது எந்த அடிப்படையில் பிரிக்கிறீங்க?
அதாவது இப்போ நம்ம ரேகை சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ அந்த ரேகை நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த ரேகைக்கு ஒரு பெயர் இருக்குது.
ம்
அந்த பெயரோட அடிப்படையில் அடிப்படையில் தான் அந்த கட்டை நம்ம பிரிக்கிறோம். அந்த சுவடிகள் இந்த ரேகைக்கான சுவடி இதுதான் அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம்.
அப்படி பிரித்தாலுமே வந்து நம்ம உடனே அந்த பலனை நம்ம நேரடியாக சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம பிறந்த அதே நேரத்தில் பல பேர் பிறந்திருக்காங்க இல்லைங்களா? அதனால நிறைய பேருக்கு அந்த விவரங்கள் எழுதியிருக்கிறதுனால அதில் நம்ம விவரம் அதில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த ஓலைச்சுவடி மூலியமாக நம்ம தேடி தான் அதை சொல்ல முடியும் நமக்கு.
ஓகே. அதை தாண்டி வரவங்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. இது இப்படியா, உங்கள் ஊர் இதுவா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு முருகன் பெயரா, பெருமாள் பெயரா, இந்த திசையில் இருந்தீங்களா, இந்த நேரத்தில் பிறந்திருப்பீங்களா அப்படின்ட்டு இப்படிலாம் கேள்விகள் கேட்கப்படுது.
ம் ம் ம்
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஒரு டிவி ஷோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் மனசில் யாருன்னு ஒரு ஷோ ஒன்று போகும். அந்த ஷோவில் நீங்கள் மனசில் யாரையாவது நினச்சிங்க, நான் ஒரு இருபத்தோரு கேள்வி கேட்பேன், அந்த இருபத்தோரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா அந்த பர்சன் யாருன்னு நான் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி நீங்கள் கேட்குற கேள்விகளை வச்சு ஃபில்டர் பண்ணி ஃபைனலாக ஓகே இவர் இவராக தான் இருப்பார் அப்படின்னு அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான கேள்விகளாக மக்கள் பார்வையில் பார்க்கப்படுது.
ம்
உங்களோட பத்தி?
இல்லை, அப்படி கிடையாது. அதை நம்ம முழுமையாக நம்ம அதை நேரில் வந்து பார்த்து உணர்ந்தோம்னா நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதில் கேள்விகள் அப்படிங்கிறது அதுவே வந்து நான் தவறாக பார்க்குறேன்.
ம்.
இது கேள்விகள் கிடையாதுங்க. அந்த ஓலையில் உள்ள வரிகளை படித்து நம்ம சொல்கிறோம். அது அவங்களுடைய விவரமாக இருக்கும் பட்சத்தில் அது அவங்க சரின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த ஓலையில் எடுக்கிறோம், அதில் ஒரு ஒரு நபருடைய பேர் வருது, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ குணசேகரன் வருது அந்த பேரில், உங்கள் பேர். அது நீங்கள் ஆமான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அடுத்து என்ன இருக்குங்கிறத நான் படிக்க போகிறேன். படித்து அதை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது இல்லைங்க தவறு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஓலையை நான் விட்டுட போகிறேன். அதுக்கு அடுத்த ஓலையில் உள்ள விவரங்களை நான் படிக்க போகிறேன். ஏன்னா இதை இப்படி இதை தேடுற முறை இப்படி தான் அதை செய்ய முடியுங்க. இதனுடைய ப்ரொசீஜர் இப்படி தான். அதனால் இது நம்ம கேள்வி கேட்கறதில்ல, அந்த ஓலையில் உள்ள வார்த்தைகளை படித்து நம்ம சொல்கிறோம். அந்த ஓலையை தேடி எடுக்கிறதுக்கு நம்ம இந்த இந்த முறையில் தான் அதை நம்ம எடுக்க முடியும்.
ஓகே. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வாங்குறீங்க, கைரேகை வாங்குறீங்க இல்லையா? அந்த கைரேகை வாங்கின உடனேயே அந்த கட்டுகள்லாம் இங்கே வச்சு, ஆமாம் இது இந்த இந்த மாதிரியான அமைப்பு உள்ள கைரேகை அப்போ இந்த கட்டில் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கால்குலேஷன் பண்ணி நீங்கள் எடுக்கிறதா சொல்கிறீங்க. ஆனால் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் போய் பார்த்த வகையில் கைரேகை வாங்கினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர் உள்ளர போயிடுது. அவங்க இருந்ததுக்கப்புறம் உள்ளர போயிடுது.
ஆமாம்.
உள்ளர போயிட்டு சில ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா சில கட்டுகளோட அந்த நபர் வெளில வரார். வந்ததுக்கப்புறமா தான் சில விஷயங்கள் இப்படி உங்களோட பேர் இதுவாக இருக்கலாம், உங்களோட அப்பா பேர் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது. இப்போ உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜியோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம்
என்னன்னா, ஒரு டிவைஸ் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் ஒன்று, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் போட்டு அந்த சாஃப்ட்வேரில் நான் என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சேன் அப்படின்னா என்னோட ஆதார் கார்டோட டீட்டெயிலை கலெக்ட் பண்ண முடியுது அந்த டிவைஸ் வச்சு.
கரெக்ட் கரெக்டுங்க.
ஓகேவா? அந்த ஆதார் கார்டில் உள்ள டீட்டெயிலில் என்னெல்லாம் இருக்கும், என்னோட டேட் ஆஃப் பர்த் இருக்கும், என்னோட ஊர் பேர் இருக்கும், அப்பாவோட பேர் இருக்கும். என்னோட டேட் ஆஃப் பர்த்தை எடுத்துட்டாலே இவரோட ஜாதகத்தை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம் ஒன்று, சரியா?
ம் சரிங்க,
எனக்கு ஒருவேளை பின்னாடி இந்த ப்ராசஸ் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு.
சரியான கேள்வி தான். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற இந்த நவீனமான முறையெல்லாம் வந்து எத்தனை வருஷங்கய்யா இருக்கும்?
நவீன முறைகள் இப்போ இந்த டிவைஸ் வந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வச்சுக்கோமே.
ஒரு ஒரு டென் இயர்ஸ் வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் நம்ம இது வந்து ஒரு ஐந்து தலைமுறைகள் நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்பா நீங்கள் சொல்கிற விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? சொல்கிறது இப்போ
நிச்சயமா புரியுது. நான் எதுக்காக கேட்குறேன்னா, பாரம்பரியமாக இப்படி வந்திருக்கோம், இதை தாண்டி இந்த டிவைஸ்க்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, பாரம்பரியமாக இதுக்கு முன்னாடி இதை கரெக்டாக அணுகக்கூடிய நபர்கள்லாம் இருந்தாங்க, ஆனால் இப்போ இல்லை, கரெக்டாக கணிக்கக்கூடிய நபர்கள் இல்லை.
ஆமாம்.
அப்படிங்கிறப்போ அந்த கரெக்டாக கணிக்கிறதுக்கு உண்டான அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ கையில் எடுத்துக்கிட்டு சில இளைய தலைமுறைகள் இதில் ட்ராவல் பண்ணுறதா ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அப்படியெல்லாம் அதை செய்ய முடியாதுங்க.
அதுக்காக கேட்குறேன். ம்
இது வந்து அந்த சுவடிகள் மூலியமாக தான் நம்ம சொல்கிறோம். மேறு அது அதற்கு மேற்பட்டு எந்த ஒரு நவீனமான விஷயத்தையும் இதில் பயன்படுத்த முடியாது, செய்ய முடியாது. அப்படி இது
ஓகே, செய்ய முடியாதுங்கிறது மீன்ஸ் இப்போ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை சார், வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி செய்ய முடியாது.
ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி இல்லை, அதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கு முன்னாடி இதை கிளியராக ப்ரெடிக்ட் பண்ணுற நபர்கள் இருந்தாங்க, உங்களோட முன்னோர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஆனால் இப்போ இருக்கிற நவீன காலங்களில் அந்த மாதிரியான நபர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி ஜோதிடமே வந்து சரியாக ப்ரெடிக்ட் பண்ண பர்சன் அப்படின்னு எடுக்கிறோம்னா அதோட குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதை தாண்டி ஓலைச்சுவடி அப்படின்னு உள்ளார வரப்போ நிறைய யங்ஸ்டர்ஸை இப்போ அதுக்குள்ளார பார்க்குறோம். ஏன்னா நீங்களும் ஒரு இளைய தலைமுறையில் இருக்கிறதுனால தான் அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட முன் வைக்கிறேன்.
ஆமாங்க, புரியுதுங்க.
ஸோ யங்ஸ்டர்ஸ் இதுக்கு முன்னாடி அவங்க பாரம்பரியமாக பல வருஷங்க அனுபவங்களில் வந்து அப்படி ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய நபர்கள் தாண்டி இன்றைக்கி ஒரு இளைஞர்களாக இருந்து அந்த விஷயத்தை சொல்கிறப்ப அங்கே ஒரு கொஸ்டின் வருது, இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எப்படி இதை சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி டிவைஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கே அப்படின்னு தான் கேட்குறேன்.
அதாவது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம அந்த டிவைஸை வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி டேட் ஆஃப் பர்த் மேபி எடுத்துடலாம், நம்ம அவருடைய பேர் எடுத்துடலாம். இதை தாண்டி இன்னும் நம்ம ப்ரிடிக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேர், அவங்க குழந்தைகள், அவங்க மனைவி, எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, எதிர்கால பலன்கள், அவர் என்ன இப்போ தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிற எல்லா விஷயமும் அந்த டிவைஸ் மூலியமாக நம்ம எடுக்க முடியாது இல்லைங்களா?
ம் ஆனால் டேட் ஆஃப் பர்த்னு ஒன்று எடுத்துட்டோம்னா அந்த ஜாதகத்தை வச்சு நம்மளோட ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு ஒன்று பண்ணுறோம்.
ஆமாங்க. இல்லை சார்,
நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு ஜாதகத்தில் பார்த்துடலாம்.
ம்
ஒன்று, அவர் என்ன மாதிரியான வேலைகளில் இருப்பார் அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரெடிக்ஷன் ஜாதகத்திலேயே பார்க்கப்படுது. அந்த அந்த டீட்டெயிலே நம்ம எடுத்துடலாம். உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்ட்டு நாங்கள் சொல்கிறோம், அதையும் ஜாதகத்தில் எடுத்துடலாம். எடுத்த உடனே ஜாதகத்தை எடுத்த உடனே அவங்க தான் சொல்லிடுறாங்களே, கூட உங்களுக்கு மூத்தவர் ஒன்று இருக்கணும், இளையர்கள்.
இல்லை இல்லை, அதாவது இருக்கலாம்னு தான் சொல்ல முடியும் ஜோசியத்தில்.
ம்
நீங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா மூத்தவர் ஒருத்தர் இருக்கலாங்க, இளையவர் ஒருத்தர் இருக்கலாம், அவருக்கு கல்யாணம் ஆகிருக்கலாம். ஆனால் இதில் ஆயிருக்குங்கிறத நம்ம அழுத்தமாக நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, அவர் கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்காரு, அவருக்கு கல்யாணம் ஆகிருக்கு, கல்யாணம் ஆனவர் அவங்க மனைவியோட பிரிஞ்சிருக்கிறாரு, இப்போ அண்ணன் இந்த மாதிரியான வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற குடும்ப விபரத்தையே சொல்ல முடியும் நம்ம நாடி ஜோதிடத்தில்.
ஓகே, இந்த நாடி ஜோதிடத்தில் அதிகபட்சமான சந்தேகம் அப்படின்னா ஒன்று தான், சித்தர்கள் தான் இந்த ஓலைச்சுவடிகளை எழுதுனதா நீங்கள் சொல்கிறீங்க. சித்தர்கள் எழுதி வச்சது அப்படின்னு ஏற்கனவே பிறந்தவர்களுக்கு எழுதி வச்சிட்டாங்க, சரி. சித்தர்கள் அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா பிறப்புகள் அப்படின்னு பல்லாயிரம் கோடியான நபர்கள் இன்றைக்கி பிறந்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் யார் எழுதுனது அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ உள்ள நடைமுறையில் உள்ள ஒரு இளைஞர் போய் கேட்டாலும் அவங்களுக்கு அந்த பலன்களை நீங்கள் அங்கேருந்து சொல்கிறீங்க. பிறந்த குழந்தைகள் ஒரு ரெண்டு வயசு, மூணு வயசு, அஞ்சு வயசு அவங்களுக்கு வந்து கேட்டாலும் அவங்களோட ரீதியில் சொல்கிறீங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் யார் எழுதி வச்சுட்டு போனது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
சார், அதாவது வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க, இதன் பிறகு பிறக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குமே சுவடிகள் எழுதி வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய ஒரு எண்பது ஆண்டு காலங்கள், இந்த சுவடிகளில் வந்து அடுத்து வரக்கூடிய எண்பது ஆண்டு காலங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இதில் பலன் எழுதி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குங்க.
இப்போ உள்ள மக்கள் தொகை அப்படின்னு எடுத்தால் கூட எட்டாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி மக்களுக்கு எழுதி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
இல்லை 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 சார்
அதை தாண்டி இன்னும் ஒரு எண்பது வருஷத்துக்கு அப்படின்னாக்கா அது இன்னும் எத்தனாயிரம் மடங்கு இன்க்ரீஸ் ஆகும்னு தெரியும் இல்லையா?
சார் அதாவது முதல்ல வந்து இது நம்ம எல்லாரும் பார்க்க முடியாதுங்க.
ம்
இது எல்லாருக்கும் எழுதி வைக்கல. அடுத்து எண்பது வருடங்கள்னு சொன்னோம்னா பிறக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் கிடையாதுங்க.
ம்
இந்த நாடி ஜோதிடம் பார்க்கறதுக்கே ஒரு பிராப்தம் இருந்தால் தான் பார்க்க முடியும். எல்லாருக்கும் எழுதி வைக்கல. நாடி ஜோதிடம் யாரெல்லாம் பார்க்கணுங்கிற பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க.
என்ன அடிப்படையில் நாடி ஜோதிடம் பார்க்கணும்னு பிராப்தம் அப்படின்னு ஒரு விஷயம் அது புரியல எனக்கு. யா இவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு பர்டிகுலராக அதை பிரிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன?
ஜோதிட சம்பந்தப்பட்ட ஆர்வம் உள்ளவங்க, கடவுள் பக்தி உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம் ஓகே, நான் சொல்கிறத நீ நம்புற அப்படின்னா அவங்க மட்டும் என்கிட்ட வா, நம்பாதவங்களாம் உனக்கு அப்படி ஒன்று எழுதப்படவே இல்லை, இப்படி எடுத்துக்கலாம் அதை.
இல்லை இல்லை அப்படி நம்பாதவங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க.
ம்
அதாவது யா அதாவது முன்னாடியே அது கணிக்கப்பட்டது. யார் யாரெல்லாம் அதை பார்க்கக்கூடிய அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது முன்னாடியே கணிக்கப்பட்டதுங்க. அவங்களுக்கு மட்டும் எழுதி வச்சிருக்கிறாங்க.
இப்போ ஒரு நீங்கள் ஒரு நாடி ஜோதிடராக இருக்கீங்க, உங்கள்கிட்ட அதிகபட்சமான எவ்வளோ ஓலைச்சுவடிகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு இல்லையா? இவ்வளோ தான் இருக்க முடியும் ஒரு நபர்கிட்ட. இந்த ஓலைச்சுவடிகளை வச்சுட்டு வர எல்லாத்துக்குமே ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் நான் கொடுக்குறேன், இவங்களோட இது இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத எப்படி நம்ப முடியும் அப்படின்னு கேட்க.
அதாவது சுவடிகள் அப்படிங்கிறது வந்து எங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ம்
அதுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு நாங்கள் அதில் உள்ள பலன் சொல்கிறோம். ஒருவேளை அந்த சோடி, அந்த ரேகைக்கான சோடி இல்லாத பட்சத்தில் அதை நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வந்து, அதாவது எங்களுடைய தலைமை இடத்துல அதை எடுத்துக்கிட்டு வந்து நாங்கள் அதற்கான பலன்கள் சொல்கிறோங்க.
தலைமை இடத்துலன்னா நீங்கள் என்ன என்ன மாதிரி போய் கேட்குறீங்க அந்த அந்த விஷயத்த?
அதாவது நம்மளுடைய அந்த ரேகையை வச்சு தாங்க. அந்த ரேகைன்னா அந்த ரேகையினுடைய பெயரை சொல்லி இந்த சுவடி வந்து இங்கே இல்லை, அது வேணும்னு சொல்லி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தான் நாங்கள் அதை படித்து சொல்கிறோம்.
ம் ஓகே, இது தலைமை இடத்துல மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை இல்லையா? ஏன்னா உங்களை மாதிரியான நாடி ஜோதிடர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்க.
இல்லை, கிடையாது கிடையாது. ஆமாங்க, ஆமாம்.
எக்கச்சக்கமான நாடி ஜோதிடர்கள்ட்ட எக்கச்சக்கமான ஓலைச்சுவடிகள் இருக்குது. இப்போ என்னோடது நான் வந்து கேட்குறேன், என்னோடது இல்லை அப்படின்னா நீங்கள் தலைமையில் போய் கேட்குறீங்க, அங்கேயும் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் எப்படி கனெக்ட்?
அடுத்து அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியும், எங்கே இருக்குங்கிறது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அதை அவங்கக்கிட்ட சொல்லி திரும்ப நமக்கு எடுத்துக்கொண்டு வந்து அதை கொடுப்பாங்க. இப்போ நம்ம போய் கேட்குறோம், அந்த சுவடிகள் இருந்தால் நம்மகிட்ட கொடுக்குறாங்க. இல்லாத பட்சத்தில் அது எங்கே இருக்குங்கிறத அவங்க யார் இடத்துல இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்ககிட்டேருந்து வாங்கி நம்மகிட்ட கொடுக்குறாங்க.
ஓகே, ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே இந்த ஓலைச்சுவடி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. அந்த ஓலைச்சுவடி தஞ்சாவூர் சரஸ்வதி மஹாலில் தான் பாதுகாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் நம்ம நாட்டை விட்டு போகிறப்போ இதில் உள்ள சில குறிப்புகள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட பாதி சுவடிகள் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ம அருமையான மருத்துவ குறிப்புகள் அதில் இருக்குது, எதிர்காலத்தை பற்றிய சில குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூலிகைகள் பற்றிய சில குறிப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
மருத்துவ குறிப்புகள்.
மிச்சம் மீதி இருக்கிறதா இங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறமா உருவாக்கப்பட்ட ஓலைச்சுவடிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம லைவாகவே நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாங்க.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக பார்த்துருக்கணும். ஓலைச்சுவடி இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் தயாரிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாமே வந்து யாருக்கிட்டையாவது ஒரு பர்சன்ட்ட மேபி நீங்கள் நான் ரைட்டாக இருக்கேன் அப்படின்னா உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், பட் மற்ற நபர்கள்ட்ட இருக்கும் இல்லையா?
ம்
மக்கள் இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? இது ஒரு போலியான நாடி ஜோதிடர், இவர் உண்மையான நாடி ஜோதிடர், இவர்கிட்ட இருக்கிற இந்த சுவடி அகத்தியரால் எழுதப்பட்டது, வசிஷ்டியரால் எழுதப்பட்டது, போகரால் எழுதப்பட்டது அப்படிங்கிறத நான் எப்படி ட்ரஸ்ட் பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
அதாவது முதல்ல வந்து நம்ம ஓலை உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கும் நாடி ஜோதிடத்துக்குமே சம்மந்தம் கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் செய்ய முடியாதுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஓலையில் வந்து அந்த எழுத்துக்களை நம்ம வந்து உங்கள்கிட்ட நான் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி நான் காட்ட முடியும். உங்களுடைய பேர் இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அந்த ஓலையில் நான் காட்ட முடியும் உங்களுக்கு.
ம்.
அது இன்னும் விவரம் தெரிஞ்ச தமிழ் படித்தவங்க அந்த ஓலையில் வரக்கூடிய பாடல், ஏன்னா அந்த பலன்கிறது வந்து நம்ம செய்யுள் வடிவில் தான் இருக்குங்க அந்த பலன். அந்த பலனும் அந்த செய்யுளை நம்ம படிக்கும் பொழுதே அதற்கான அர்த்தம் என்னங்கிறத படித்த தமிழ் அறிஞர்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதை நாங்கள் கண் கூட எங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கோம்.
அதில் எழுதப்பட்டிருக்க எழுத்துக்கள் தமிழ் கிடையாது, அதில் கிரந்த எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எழுத்துக்கள் மூலமாக தான் எழுதியிருக்கு.
ஆமாம்,
அதை வந்து இப்போ என்கிட்டயே காட்டுறீங்க அப்படின்னா எனக்கு அந்த லாங்குவேஜ் தெரியல அப்படின்னா என்னால் அதை ரீட் பண்ண முடியாது. நீங்கள் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி இருக்குமோ அப்படின்னு நான் பார்க்குறேன், அவ்வளோதான்.
இல்லை இல்லை அதாவது நம்ம என்ன சொன்னோம்னா அதில் வந்து அந்த எழுத்துக்கள் மேலே அந்த புள்ளிகள் இருக்காதுங்கிறத சொன்னோம் நம்ம.
ம்.
ஆனால் அது என்ன பேருங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் பார்க்கும் பொழுது. வடிவம் ஒன்று தானே, வடிவம் ஒன்று தானே, அதை நீங்கள் பார்க்கும் பொழுது அதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
எல்லா விவரங்களும் தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
பர்டிகுலராக உங்களுடைய பெயர் இல்லை அதில் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய பெயரோ இல்லை உங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட எதையாவது ஒரு விஷயங்களை நம்ம அதில் உணர்த்த முடியும்.
இந்த மாதிரி ஓலைச்சுவடி தயாரிக்கப்படுது அப்படிங்கிற அந்த வீடியோவிலேயே அது எப்படி எழுதப்படுது அப்படிங்கிறதையும் அதை ரைட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பர்சனுமே அந்த இடத்துல இருக்காங்க.
ம்
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால கேட்குறேன்.
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோங்க.
ம்.
அது முற்றிலும் தவறானது. அப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் வந்து செய்ய முடியாதுங்க.
செய்ய முடியாதுல்ல, ஆல்ரெடி செஞ்சுட்டாங்க.
இல்லை, அதை செஞ்சு வந்து இதில் நம்ம அதை பயன்படுத்த முடியாது. அதை செய்கிறாங்க, ரைட், ஓகே. ஆனால் அதை அதை வச்சு நம்ம இந்த நாடி ஜோதிடத்தை வச்சு நம்ம எப்படி பார்க்க முடியாது இல்லைங்களா?
ஓகே, பார்க்க முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, ஸோ ஒரு கிளைண்ட்டாக அவங்கள்ட்ட கேட்குறேன், எனக்கு வந்து இந்த மாதிரியான போலியான நபர்கள் இதுக்குள்ளார தான் இருக்காங்க, உங்களுக்குள்ளார தான் ஊடுருவி இருக்காங்க அப்படிங்கிறப்போ நான் ஒரு நல்ல நாடி ஜோதிடத்தை அணுகணும் அப்படின்னு நான் வரேன். அப்போது நீங்கள் இதில் யார் உண்மையானவர்கள் அப்படின்னு என்னால் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
அதாவது இது பாரம்பரியமாக யார் யார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்கக்கூடியவங்க தான் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்க்கணுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த போலியான நபர்கள் இருக்கும் பட்சத்தில் அது எவ்வளோ காலமாக அவங்க பண்ணுறாங்க, அவங்க அந்த பாரம்பரியமாக அந்த தொழில் பண்ணுறவங்க தானா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சு தான் நம்ம அதை வந்து நம்ம அணுகணும்.
ஓகே, இந்த பாரம்பரியம்னு சொல்கிறதுனால இதை கேட்குறேன். இந்த வள்ளுவர் வகையில் வந்தவங்க இவங்க தான் வந்து இதுக்கு ரைட்டான பர்சன் அப்படின்னு அந்த போர்டுகளில் பார்க்குறப்பே நம்ம பார்க்குறோம். எல்லா நாடி ஜோதிடம் அப்படின்னாலே திருவள்ளுவர் தூக்கி உள்ளார வச்சுட்டாங்க.
ம்
திருவள்ளுவருக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறேன். அவர் ஒரு சித்தர், அவ்வளோதான்.
இல்லை திரு ஆமாம், திருவள்ளுவருக்கும் நாடி ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க.
ம்.
ஆனால் அந்த திருவள்ளுவர் வம் வம்சத்தில் பிறந்த நாங்கள் தான் அந்த நாடி ஜோதிடத்தை எங்களுடைய குலத்தொழிலாக நான்கு தலைமுறை தாண்டி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா வந்து இப்போ அந்த காலங்களில் அரசர்கள் அவையில் எங்களுடைய மூதாதையர்கள் அங்கே வந்து ஜோதிடம் ஆலோசனை சொல்லக்கூடியவங்களாம் இருந்திருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன அதே மாதிரி இந்த ஆங்கிலேயர்கள் எடுத்து போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இல்லைங்களா, அந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட முக்கியமான அபூர்வமான விஷயங்கள். அதை தாண்டி இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட அந்த நூல்கள் எங்ககிட்ட இரு அங்கே இருந்ததுனால அந்த ராஜாக்கள் மூலியமாக எங்களுடைய மூதாதையர்கள்ட்ட இது கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சு தான் அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் எல்லா இந்த ஜோதிட நிலையங்கள்லையுமே திருவள்ளுவரோட ஃபோட்டோ போடாத இடங்களே இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எப்படி திருநெல்வேலிக்கு போனோம்னா சாந்தி ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக கடை இருக்குதோ அதே மாதிரி தான் வைத்தீஸ்வரன் கோயில் போனாலும் திருவள்ளுவர் இல்லாத ஒரு போர்டை நம்மளால் பார்க்க முடியல.
ஆமாம் ஆமாங்க.
இது வள்ளுவர் வகையில் வந்த நபர்கள் தான் அப்படிங்கிறத நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்னு கேட்குறேன்.
அதாவது நம்ம அதை கேட்டு தாங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களை இல்லாமல் மற்றவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது யாருங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சு தான் நம்ம அதை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே, அந்த ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்டிருக்க அந்த கிரந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது நார்மலாக எல்லாரும் படிக்க முடியல அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் உங்களோட முன்னோர்கள் மூலமாக படிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது யார் அப்படின்னு அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு டீம் இல்லை ஏதாவது ஒரு கோர்ஸ் ஏதாவது சென்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? ஏன்னா இப்போ நிறைய நபர்கள் அதுக்குள்ளார பார்க்குறோம். வைத்தீஸ்வரன் கோயில் உள்ளார போனோம்னா அந்த அந்த ஏரியாவில் கையை பிடிச்சி இழுத்துட்டு போகாத குறையாக தான் இழுத்துட்டு போகிறாங்க. இவ்வளோ நபர்கள் இது உள்ளார இருக்காங்க, எல்லாருமே அந்த அதை ரீட் பண்ணக்கூடிய இதில் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது எங்கேருந்து கற்றுக்கப்படுது அப்படின்னு தெரியல. யார் வேணாலும் போய் கற்றுக்கலாமா ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி பார்க்க.
இல்லை, அப்படி செய்ய முடியாதுங்க. அதாவது இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஒரு டியூஷன் சென்டரு, நம்ம அது மாதிரி கோர்சஸ் மாதிரி படிக்கிற விஷயம் இது கிடையாது. இதை வந்து நமக்கு முதல்ல இந்த நாடி ஜோதிடம் சொல்கிறதுக்கான அமைப்பு நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து இப்போ நான் நாடி ஜோதிடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இதை வந்து பார்க்கணும்னு விரும்பக்கூடியவங்க, அதுக்கு பிராப்தம் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறையில் தலைமுறையில் உள்ளவங்களுக்கு இதை நான் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லிக் கொடுக்கலான்னா இது வந்து அவங்க அதை படித்து தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்லை. இது எங்கள் கூட இருந்து அனுபவத்தில் அதை அவங்க வந்து கற்றுக்கக்கூடிய விஷயங்க அது.
இந்த பதில்னால தான் அந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
ம்
ஏன்னா இவ்வளோ நாடி ஜோதிடர்கள் எப்படி உருவானாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஏன்னா இப்போ ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஜோதிட முறைகளும் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம்
ஆனால் நாடி ஜோதிடத்தை ஒரு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக கற்றுக்க முடியாது. இது வந்து த தங்களோட முன்னோர்களை வச்சு தான் அதை கற்றுக்க முடியும்.
ஆமாங்க.
அப்படிங்கிறப்ப இவ்வளோ எண்ணிக்கையிலான நாடி ஜோதிடர்கள் எப்படி உருவானாங்க அப்படிங்கிறதா, எங்கேருந்து இதை கற்றுக்குறாங்க? அப்போது
இல்லை சார், இப்போ நாங்கள் இப்போ கற்றுக்குறாங்கன்னு சொன்னால் இப்போ இதை நாங்கள் பண்ணக்கூடியதே கிட்டத்தட்ட ஒரு நான்கு தலைமுறைக்கு மேலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி எங்ககிட்டே இருந்து தான் நாங்கள் எங்கள் முன்னோர்கள் மூலியமாக தான் கற்றுருக்காங்க அது.
முன்னாடி பெரும்பாலானவர்கள் இந்த நாடி ஜோதிடத்தை பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட முன்னோர்கள் காலத்தில் ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னாக்கா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அப்படிங்கிறது, பாஸ்ட் என்ன நடந்துச்சு, ப்ரெசன்ட் என்ன நடக்குது, ஃபியூச்சர் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பெரும்பாலான நாடி ஜோதிடர்கள் பாஸ்ட்டை சொல்லிடுறாங்க, ப்ரெசென்ட்டில் நடந்துட்டு இருக்கிறத கூட சொல்லிடுறாங்க. ஆனால் ஃபியூச்சரில் நடக்க போகிறத சொன்னாங்க அப்படின்னா அது நடக்கிறது இல்லை, தவறாக தான் இருக்குது அப்படின்னு. இந்த கணிப்புகள் தவறாக இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் என்ன? பெரும்பாலான கணிப்புகள் தவறாகுது என்ன காரணமாக இருக்கு?
இப்போ வந்து பொதுவாகவே மக்கள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காலகட்டங்களில் ஒரு ஜோதிடர் பார்க்குறாங்க, அவங்க ஒரு பலன் சொல்லியிருக்கிறாங்க, அதன்படி அவங்க நடக்கிறாங்கன்னா அது நடக்குது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து இப்போ அதுக்கான அவசர காலங்கள், இப்போ நாடி ஜோதிடம் மட்டும் பார்க்குறாங்க, இதில் சொல்லியிருக்கிற பலனை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. இதை பார்த்து அடுத்த ஒரு மாதத்தில் பத்து நாள் பத்து விதமான ஜோதிட முறையை அவங்க பார்த்துட்றாங்க. அப்போ வந்து அவங்க எந்த வழியை அவங்க தேர்ந்தெடுக்கணுங்கிறதே அவங்க குழப்ப குழப்பத்தினால தான் இந்த பலன்கள் நடக்காமல் போகிறதுக்கு காரணமாக இருக்கும். நாடி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதமான பலன்கள் வாழ்க்கைக்கு ஒத்துப்போகும். மீதம் இருக்கக்கூடியது அந்த இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முதல் விஷயம். இதில் நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை. அடுத்து வந்து இதில் சொல்லியிருக்கக்கூடிய சில பரிகார வழிமுறைகள், அதை தாண்டி சொல்லியிருக்கக்கூடிய அந்த பலன்கள், அந்த பலன்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நமக்கு ஆசைகள் வந்து நிறைய இருக்கும், இந்த வேலைக்கு தான் போகணும், இந்த படிப்பு தான் படிக்கணும்னு. ஆனால் அதற்கான அமைப்பு நமக்கு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம நூறு சதவீதம் நாடி ஜோதிடத்தில் நம்ம க- கணிச்சு சொல்லிடுறோம். அதாவது ஓலைச்சுவடியின் மூலியமாக நம்ம சொல்லிடுறோம். அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்கள மாற்றிக்கிட்டு அதன்படி, ஏன்னா அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே வந்து ஒரு குரு கூட இருக்கிற மாதிரிங்க. ஏன்னா வந்து மற்ற ஜோதிடம் மாதிரி இல்லாமல் இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது சித்தர்களால் எழுதப்பட்டது. அது எங்கள் மூலியமாக நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த நாடி ஜோதிடம் ஒருத்தவங்க பார்த்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு குரு அவங்கக்கிட்ட இருக்கிற மாதிரி. ஏன்னா அவங்க இப்போ பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்லேருந்து அவங்க வாழ்க்கை முடிகிற வரைக்கும் என்னென்ன பலன்களுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா நூறு சதவீதம் அது நடக்கும்.
இப்போ ஜாதகத்தை தாண்டி இந்த நாடி ஜோதிடம் மூலமாக ஒருத்தருக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நம்ம எடுக்க முடியும்?
அதாவது இப்போ கல்வியாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அது எந்த மாதிரியான ஆரோக்கிய பிரச்சனை, அது எப்போ சரியாகும், அந்த தொழில் என்ன வேலைக்கு போவாங்க, என்ன தொழில் பண்ணுவாங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிட முடியும்.
ம்.
இதில்
இப்போ என்ன வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறத தாண்டி என்ன வேலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் முடிவு பண்ணலாம்.
என்ன வேலைக்கு, ஆமாம் ஆமாங்க, நம்ம அதை வந்து உறுதியாக முடிவு பண்ணிக்கலாம். ஜோதிடத்தில் வந்து அதை நம்ம அவ்வளோ ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத தான் நம்ம அதில் சொல்ல முடியும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனால் நாடி ஜோதிடத்து நாடி ஜோதிடத்தில் வந்து அது இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும்.
ஓகே. இப்போ நான் நாடி ஜோதிடம் பார்க்கணும்னு நான் ஆர்வப்படுறேன், நான் வந்து கேட்குறேன், உங்கள்கிட்ட அந்த என்னோட ஓலைச்சுவடி இல்லை அப்படின்னா அது எங்கேயுமே இல்லை அப்படின்னு எனக்குன்னு அது இப்படி ஒரு சுவடி எழுதப்படலை அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அப்படி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதுங்க.
ம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது பார்க்கறதுக்கான அமைப்புகள் இருந்தால் தான் அது கிடைக்கும். அந்த ஒவ்வொரு ரேகைக்கும் ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஆறு கட்டுகள் இருக்குது. ஆனால் அது ஆறு கட்டுகளுமே எல்லாருக்கும் இப்போ இருக்கிறது இல்லை. ஒரு மூணுலேருந்து ஒரு நான்கு கட்டுகள் வந்து எல்லாருக்கும் கிடைக்குது. அந்த கட்டுகளுக்குள்ளே உங்களுடைய விவரங்கள் இருந்துச்சுன்னா அந்த பலன்கள் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் வரீங்க, எங்ககிட்ட இப்போ ஒரு கட்டு தான் எங்ககிட்ட இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு கட்டில் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நாங்கள் அப்புறம் அடுத்து ஒரு நேரங்கள் கொடுப்போம். ஒரு ஒரு வாரமோ ஒரு பத்து பத்து நாள் அவகாசங்கள். அந்த நாட்களில் நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் அந்த மற்ற சுவடிகளை வர வச்சு அந்த பலன்களை நான் உங்களுக்கு சொல்லுவோம்.
இதில் இந்த கன்சல்டிங் ஃபீஸ் அப்படிங்கிறது இப்படி கூட கலெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது நாடி ஜோதிடர்கள் மேலே. ஒரு வாட்டி நான் போகிறேன், இதுக்காக தேடல், இதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்குது, அப்போ ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. இப்போ இல்லை, நீங்கள் வந்து அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ வரப்போ ஒரு கன்சல்டிங் ஃபீஸ் வாங்கிக்கிறாங்க. அப்பையும் கேட்டுட்டு இதுவா இதுவான்னு செக் பண்ணுறாங்க. கிராஸ் செக் பண்ணிட்டு இது இல்லை அப்படின்னு சொல்கிறோம்னா இப்பையும் இது கிடையாது, அதுக்கப்புறம் இன்னொரு நாள் குறித்து வராங்க. இப்படியும் ஒரு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ப்ரெடிக்ஷனுமே எனக்கு சொல்லவே படலை, ஆனால் மூணு வாட்டி கன்சல்டிங் ஃபீஸ் மட்டும் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதே, உங்களோட சைடில் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சோடியிலிருந்து உங்கள் பலன் எடுத்து அவங்களுடைய பலனை நாங்கள் நோட் புக்கில் எழுதி ப்ரிடிக்ஷன் சொன்னதுக்கு பிறகு தான் இதில் நாங்கள் வந்து பணம்ங்கிற விஷயத்துக்குள்ளேயே வரோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம யாருக்கிட்டையும் இப்போ இந்த ஒரு ஒரு ஓலை ஒரு சோடிகள் படிக்கிறோம், இதில் உங்களுக்கான ஓலைகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் யாருக்கிட்டையும் பணம் வாங்குறது கிடையாது. உங்களுக்கு பலன்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான், வேலை முழுமையாக முடிந்த பிறகு தான் அந்த பணம்ங்கிற விஷயத்துக்குள்ளேயே நம்ம போகிறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த ஒவ்வொரு முறையும் வராங்க, பலனே சொல்லலை அப்படிங்கிறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது.
ஸோ இந்த மாதிரி கன்சல்டிங் ஃபீஸை மட்டுமே வச்சு ஒரு வியாபாரம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நாடி ஜோதிடம் மேலே ஒரு நம்பிக்கை இன்னும் குறைவாக தானே போகுது.
அது பொதுவாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து முழு வேலை ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு சூடிகள் கிடைக்குது, அவங்க பலன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த பணம்ங்கிற விஷயத்துக்குள்ளேயே போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் யார்கிட்டையும் பணம் வாங்குறதில்ல. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சூடிகள் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பணம் வாங்குறாங்கன்னு சொன்னால் அவங்க நம்ம ஏற்கனவே சொன்ன கேள்விக்கு உள்ள பதில் தான் அந்த போலியான நபர்கள் அப்படிங்கிறத நீங்கள் இதிலேருந்தே உறுதிப்படுத்திக்கலாம். இந்த வீடியோ மூலியமாக நான் மக்களுக்கும் அதை தான் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் யார்கிட்டையாவது நாடி ஜோதிடரை போய் பார்த்து உங்களுடைய சூடிகள் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பணம் உங்களிடத்துல கேட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அதற்கு தகுதியானவர்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த பணம் அப்படிங்கிறது வந்து முதல்ல இது வந்து நமக்கு சேவை, அதற்கு பின்னாடி தான் அந்த நம்மளுடைய பணமாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், இது வந்து மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவை, அதன் பிறகு தான் இந்த பணம். அதே மாதிரி மக்களும் போய் பார்க்குற இடத்துல முழு வேலை அவங்க அந்த நாடி ஜோதிடத்தை பார்த்து அது முழு திருப்தி ஏற்பட்டால் மட்டும் அந்த பணம் செலுத்தலாம்.
ஓகே, இதில் முன்ஜென்ம அனுபவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. முன்ஜென்மங்களை இந்த ஓலைச்சுவடி மூலமாக தெரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முன்ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சு அப்படிங்கிறதே இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது.
கேள்வி இருக்கு.
ஆனால் முன்ஜென்மத்தில் நீங்கள் இதை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் இப்படி தான் இருந்தீங்க, இப்படி தான் வாழ்ந்தீங்க அப்படிங்கிறது கட்டு சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம், நூறு சதவீதம் உண்மை.
கட்டு சொல்லுதா அப்படின்னு கேட்குறேன். ம்
நம்ம முற்பிறவியில் எங்கே பிறந்தோம், என்ன பாவங்கள் பண்ணணும், அதற்கான இந்த பிரதிபலன் என்ன, அது நம்ம நல்ல நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம முன்னாடி செய்த கர்மாவினுடைய வினை தான். அதை நம்ம நூறு சதவீதம் அந்த நாடி ஜோதிடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை நாங்கள் அனுபவத்திலேயே நிறைய பார்த்துருக்கோம். நம்ம இந்த முற் முன்ஜென்மம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம உங்ககிட்ட பார்க்குறவங்ககிட்ட சொல்லும் பொழுது இது வந்து நான் என்னுடைய கனவுலலாம் இந்த விஷயங்கள் வந்து அடிக்கடி எனக்கு ஏற்பட்டிருக்கு, இதை நான் உணர்ந்திருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களை பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம இதில் அந்த முன்ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கான பரிகார கோயில்கள் சொல்கிறாங்க. அந்த கோயில்களுக்கு போகும்போது கூட இது வந்து நாங்கள் கும்பகோணம் திருநாகேஸ்வரத்தில் உண்மையாக நடந்த விஷயம். அங்கே ஒரு நபர் வந்து அந்த ஒரு பரிகாரம் அங்கே போய் செய்ய சொல்லியிருக்காங்க. அதாவது பாலபிஷேகம் ராகுக்கு. அந்த ராகுவினுடைய உருவத்தை பார்த்துட்டு இதை நான் ஏற்கனவே நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஆமாங்க, அதனால் வந்து அந்த முன்ஜென்மம் அப்படின்னு சொல்கிறது உண்மை. அதை அந்த நாடி ஜோதிடத்தின் மூலியமாக நம்ம முழுமையாக அதை வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பரிகாரம்னு சொன்னப்போ தான் ஞாபகம் வருது, அதிகபட்சமான நாடி ஜோதிடர்கள் இந்த பரிகாரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கிறாங்க. அவங்க வாங்குற ஃபீஸ் அப்படிங்கிறது மினிமம் இரநூறுவாயில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் ஐயாயிரம்லாம் வாங்குறாங்க. ஆனால் அவங்க எப்படி சுற்றி பார்த்தாலும் ஃபைனலாக எங்கேயாவது ஒரு இடத்துல பரிகாரம்னு ஒன்று வச்சு கம்ப்ளீட் பண்ணாமல் முடிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க. எல்லாருக்குமே பரிகாரத்தை பேஸ் பண்ணி தான் நாடி ஜோதிடம் அப்படின்னு போதா? இல்லை
பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பல விதத்தில் இருக்குங்க. சொல்லக்கூடியதும் கோவில் பரிகாரம், அடுத்து வந்து நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், சில ஜீவராசிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய சேவைகள், உணவளிக்கிறது. இப்படி இது பரிகாரம்ங்கிறது வந்து பணத்தை மட்டும் வைத்து நம்ம செய்கிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க கோயில் சார்ந்த விஷயங்கள், மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய சேவை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக தான் இந்த நாடி ஜோதிடத்தில் இந்த பரிகாரங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, மற்றவர்களை செய்யக்கூடியது அப்படின்னா நீங்கள் போய் செஞ்சிருங்க, ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் கொடுங்க, இல்லை ஒரு நாலு பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வேறு. அதை தாண்டி இந்த கோயில்களில் இந்த நேரங்களில் இந்த மாதிரியான ஒரு பூஜைகள் பண்ணணும், இந்த பூஜைக்கு இவ்வளோ பேக்கேஜ், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ பேக்கேஜ், இதெல்லாம் நீங்கள் போய் பண்ணணும் அப்படின்னா காலதாமதமாகும், இன்னும் நிறைய பேரை சந்திக்கணும், ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, இதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற பெரும்பாலான நாடி ஜோதிடர்கள் இதில் பார்க்க முடியுது.
சார், இதில் வந்து பரிகாரங்களுங்கிறத நம்ம வந்து முதல்ல யாருக்கும் சொல்கிறதில்ல. ஏன்னா இது வந்து ஒரு பதினாறு காண்டங்களாக நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த முதல் பாகத்தை பார்க்கும்போது அதில் பலன் தான் சொல்கிறோம். அடுத்து நீங்கள் அந்த பரிகாரம் எனக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த பரிகாரங்களை நம்ம முதல்ல அவங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அதில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லிடுறோம். முதல்ல சொல்லக்கூடியது கோவில் பரிகாரங்கள் வருது, சில பேருக்கு போய் நீங்கள் சேவைகள் செய்யணும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வருது. இப்படி எல்லா விஷயமே நம்ம அவங்க கிட்ட தான் ஒப்படைக்கிறோம். நம்ம நீங்கள் பணம் கொடுங்க நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம இதில் சொல்கிறது கிடையாதுங்க. கோயில் சார்ந்து அவங்க விருப்பப்படும் பட்சத்தில் அதை நீங்களே எப்போ உங்களுக்கு செய்யறதுக்கான அமைப்புகள் கிடைக்குதோ நீங்கள் எப்போ இதை செஞ்சுக்குங்கிற விஷயத்தை தான் நாங்கள் அறிவுறுத்துறோங்க.
ஓகே, உங்களோட சைடில் இந்த அப்படி சொல்கிறீங்க, மற்ற நபர்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த நாடி ஜோதிடர் தவறான ஜோதிடர் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போது ம்
அதாவது வந்து அப்படி கிடையாது. பரிகாரம் சொல்கிறதுனால நாடி ஜோதிடர் தவறுன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பணம் கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம தவிர்த்துக்கலாம்.
நாடி ஜோதிடம் பற்றி இன்னும் பல்வேறு விதமான சந்தேகங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்து மிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.